வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் எங்கே இருக்கிறோம் சொன்னால் mullaitheevu மாவட்டத்தில் ஒரு புனித பூமியான ஒட்டுசுட்டான் தான்தோன்றீஸ்வரர் ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கு அந்த ஆலயத்தினுடைய தேர் திருவிழா நடக்கிறது. இதை தான் நான் காணொலியாக காட்ட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
mullaitheevu மண்ணில் இயற்கையின் அற்புதம் ஒன்றாய் பக்தர்களின் இதயங்களில் வீற்றிருக்கும் ஒட்டுசுட்டான் தான்தோன்றீஸ்வரர் ஆலயம் மனித கரங்களால் உருவாக்கப்படாமல் தானாகவே தோன்றி அருள்பாலிக்கும் சிவலிங்க பெருமான் வீற்றிருக்கும் இந்த ஆலயத்தின் வரலாறு பல நூற்றாண்டுகளின் செழுமையும் இறைவனின் திருவிளையாடல்களையும் தன்னகத்தே கொண்டுள்ளது. நைனாதீவில் அம்பாளுக்கு தேர் உற்சவம் நடைபெறும் அதே நாளில் ஒட்டுசுட்டான் தான்தோன்றீஸ்வரருக்கு தேர் உற்சவம் நடைபெறுகிறது. என்ன ஒரு அற்புதம்! இது வடக்கின் இரு பெரும் சக்தி மையங்கள் ஒரே நேரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலிப்பதை காட்டுகிறது. இந்த அற்புதமான தேர் திருவிழாவையே இன்று பார்க்க உள்ளோம்.
இப்போ நாங்கள் கோயிலுக்குள்ளே போக போகிறோம். முன் வாயிலுக்கே வந்துட்டோம். ஸோ முன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோபுரத்தின் உயரத்தை பாருங்கள், இவ்வளோ ஒரு அழகான தோற்றத்தில் காணப்படுது. இங்கிருந்து நேரடியாக பார்க்கலாம். நாங்கள் கிட்ட போனால் அவ்வளோ உயரமாக தெரியும். இது தொடர்ந்து போய் பார்ப்போம். கோவில் வளாகத்துக்கு வந்துட்டோம். கோவிலில் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தேர் ஆரம்பமாக இருக்குது. அதற்கான வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்குது. ஓகே, இந்த இடத்துலையும் ஒரு தேர் அலங்கரித்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ கோவில் கோபுரத்தை ஒருக்கா நாங்கள் பார்க்கலாம். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய தினம் சப்பரம் நடந்திருக்குது. சப்பரத்தின் போது சப்பரத்தை அலங்கரிக்கப்பட்ட அந்த சப்பரத்தையும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். கோவிலுடைய பிரதான கோபுரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே நிறைய சித்திர வேலைப்பாடுகளில் மிகவும் அழகான முறையில் ஒழுங்குபடுத்தியிருக்கிறாங்க. ஓகே, இப்போ நாங்கள் அந்த கோயில் ஒருக்கா சுற்றி பார்க்கலாம்.
கோவிலுடைய பின்புறத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல எல்லாம் வியாபாரம் செய்கிறதுக்கு இடம் ஒதுக்கி கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த இடத்துல ஒரு பெரிய மணி ஒன்று இருக்குது. ஓகே, அப்படியே தொடர்ந்து பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் கோயிலிடம் கிழக்கு பக்கமாக போகிறோம். கோவில் பின்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேயும் வியாபார நிலையங்கள் அதிகமாக இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த பின்புறத்தில் கோவிலோடு அண்டி வியாபார நிலையங்கள் இருக்கிறது அவ்வளோ அழகாக தெரிகிறது எங்களுக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ் ஒன்று பொருத்தப்பட்டிருக்குது. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்லுவாங்க. இதன் அர்த்தம் என்னன்னு கேட்டால், ஆகம சாஸ்திரங்களின்படி கோபுரம் என்பது இறைவனின் திருவடிகளை குறிக்கிறது. ஒரு கோவிலின் கருவறை மூலவரையை குறிக்கும். அதே வேளையில் வானுயர்ந்து காணப்படும் கோபுரம் இறைவனின் முழுமையான வடிவத்தையும் அவர் எங்கும் நிறைந்திருக்கிறார் என்பதையும் காட்டுகிறது. இறைவனின் திருவடிகளை தரிசிப்பது மிகவும் புண்ணியமானது என்பதனாலேயே கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். அதுதான் அதுக்குரிய விளக்கம். அப்படி முன்னுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுடைய தனி ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டால், இந்த ஒரு திருக்குளம் இருக்குது, கேணி ஒன்று இருக்குது. அதுதான் அந்த கேணியை போய் பார்க்கலாம். கேணி இந்த முகப்புக்கு வந்துட்டோம். இப்போ நான் உள்நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். ஓகே, நாளைக்கு தீர்த்தம் இருக்கிறதால இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் சுத்தம் செய்து கொண்டிருக்காங்க. இதில் இந்த சுவாமிகளுக்குரிய எல்லா வாகனங்களும் இருக்குது. குதிரை, மயில், யானை, எலி, பசு, ஆடுகள்லேருந்து எல்லா வாகனங்களும் இருக்குது. இதுலேயும் ஒரு பெரிய குதிரை ஒன்று இருக்குது. இது சூரன், சூரன் இருக்கார். இதுல ஒரு பெரிய மயில் ஒன்று இருக்குது. ஒட்டுசுட்டான் தான்தோன்றீஸ்வரம் ஆலயத்தினுடைய ஒரு சிறப்புன்னு சொன்னால் இந்த கேணி தான். இது நீண்ட 1930ஆம் ஆண்டு காலத்தில் அமைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. யுத்தம் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கேணி புனர் நிர்மாணம் செய்து இப்போ அழகிய தோற்றத்தில் காட்சியளிக்குது. இன்று நாளைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே தேர் முடிய தீர்த்தம் நடக்கும். ஸோ அந்த இடத்துல அந்த நிகழ்வு நடக்கும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கேணியை நாங்கள் இந்த ஒரு வியூவில் வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கேணியும் கோபுரமும் சேர்ந்து எவ்வளோ ஒரு அழகாக இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். கேணியை நாங்கள் கிட்ட போய் பார்க்கலாம். ஸோ நாளைய தினம் நிகழ்வுக்காக சுத்தம் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க.
ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒட்டுசுட்டான் தான்தோன்றீஸ்வரர் ஆலயத்தினுடைய கேணியை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஸோ இதில் இருக்க எல்லா சிறப்புகளையும் உங்களுக்கு எடுத்து காட்டியிருக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் கோயிலுக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வெளிப்புறத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாயன்மார்களுடைய சொரூபங்கள் வைக்கப்பட்டிருக்கிறத பார்க்கக்கூடியதா இருக்கும். ஓகே, தேர் அந்த இருப்பிடத்திலிருந்து வெளியில கொண்டு வரதுக்கு தயாராகி கொண்டிருக்குது. இப்போ நாங்கள் கோயிலுக்குள்ள போக போகிறோம். இப்போ கோவிலுக்குள்ள நாங்கள் போக போகிறோம். முதல் படி இப்படிதானே இருக்குது. படி. ஓகே, இப்போ கோவில் உள்ள நாங்கள் போக போகிறோம். கோவில் உள்ள வந்துட்டோம். உள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். இப்போ முதலாவது பிள்ளையார் நிற்கிற வணக்கத்தை போட்டுட்டு ஸ்ரீதேவி பூமி தேவி சமேத மகாவிஷ்ணு. ஓகே, இதையும் வேண்டிக் கொள்ளுங்க. தொடர்ந்து பார்த்தோம்னு சொன்னால் கோயிலுக்குள்ளே சின்ன சின்ன தேர்கள் மாதிரி இருக்குது. அடுத்தது வள்ளி தேவநேசனா சமேத சுப்பிரமணியம்.
தொடர்ந்து லிங்கி ஓட்டுபவர். ஓகே, அவரையும் பார்த்துட்டீங்க. உள்ள ஒரு மரம் இருக்குது. இந்த மாதிரி இப்படி இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவில் கிணறு ஒன்று இருக்குது. அறுகோண வடிவத்தில் கட்டியிருக்கிறாங்க. ஓகே, துர்க்கை அம்மனையும் வந்துட்டு அப்படியே சண்டிகேஸ்வரர். ஓகே, சண்டிகேஸ்வரரையும் மன்றம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த குடைகள் இல்லாமல் இருக்குது. நவக்கிரகம் பார்த்துட்டீங்க.
கற்றவர் காய்வது.
இதுல நீங்க பார்த்து கொண்டிருக்கிற அந்த பறக்கும் உருவம் இது வந்து ஒரு ஆன்மீக சின்னம் என்று சொல்லப்படுது. சுவாமி வெளியே வரும் நேரத்தில் இவரது முன்னோடியாக வாசலில் தோன்றும் இந்த உருவம் தெய்வத்தின் வருகையை அறிவிக்கும் தூதராக கருதப்படுகிறது. இது கருட வாகனத்தில் பறக்கும் விஷ்ணுவின் வடிவம் என்றும் பரந்த சக்தியின் வருகையை குறிக்கும் ஆன்மீக வழிகாட்டி என்றும் நம்பப்படுகிறது. ஆலயத்தில் இந்த செயற்பாடு நிகழும் போது பக்தர்களின் உள்ளங்கள் மகிழ்ச்சியோடு தெய்வீக ஒளியினை வரவேற்கின்றது. இது ஒரு பாரம்பரிய வழிபாட்டு மரபாக நம் கலாச்சாரம் தாங்கி நிற்கும் ஒரு தெய்வீக அழகு என்று சொல்லலாம்.
அந்த வகையிலே இங்கே மூன்று ரதங்கள் நிறுவப்பட்டு அந்த இடத்திலே புதிய சுவாமிகளை இப்பொழுது அவரோகணம் செய்வதற்காக, ஆரோகணம் செய்வதற்காக இங்கே அடியவர்கள் கூடி அதற்கான சகல கைங்கரியங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சிக்கு நூற்றுக்கணக்கான பக்த அடியார்கள் வருகிறது. இங்கே தங்களுடைய பக்தி சிரத்தையோடு பெருமானை தரிசித்துக் கொண்டிருக்கின்ற காட்சி கண்கொள்ளா காட்சி.
பொதுவாக தேர் சில்லுகளில் பூசணிக்காய் வைப்பாங்க. இதுக்குரிய காரணம் ஒன்று இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், தேர் புறப்படுவதற்கு முன் பூசணிக்காய் வைப்பது ஒரு புனித மரபு. இது மக்கள் பாவங்களை சுமந்து உடைத்து தீமைகளை நீக்கும் சின்னமாகும். பூசணிக்காய் உடையும் தருணம் தெய்வீக அருள் பரவுகிறது என்பதற்காக ஆன்மீக குறியீடாக இது பயன்படுத்தப்படுது.
நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. மிக சிறப்பாக
தேர் இழுப்பதற்கு முன் சிதர் தேங்காய் உடைப்பது ஒரு ஆன்மீக மரபாக பார்க்கப்படுது. இது பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்காக நன்றி குறியாகவும் அகந்தையை ஒழிக்கும் சின்னமாகவும் அமைகிறது. தேங்காய் உடைத்தல் மூலம் தீமைகள் நீங்கி நல்லவை மலரட்டும் என பிரார்த்திக்கப்படுகிறது.
ஆசிரியர் சொன்னதை போன்று அன்பும் சிவமும் இரண்டென்று அறிகிலர். அன்பே சிவமாவதாலும் அறிகிலர், அன்பே சிவமாவதாலும் அறிந்தது அன்பே சிவம். இந்த அன்பு ஒன்றினால்தான் இறைவனை அடைய முடியும். எனவே அன்பு என்று சொல்லுகின்ற பொழுது அதனை வடமொழியிலே பக்தி என்று குறிப்பிடுவார்கள். எனவே பக்தி இப்போது அழகான சிம்ம தேரிலே அடியார்கள் தேரின் வடம் பிடித்து இழுத்து செல்கின்ற பொழுது விநாயகர் பெருமான் அங்கே மெல்ல மெல்ல நகர்ந்து செல்கின்ற அந்த நிகழ்வை இப்போது நீங்கள் காண இருக்கின்றீர்கள். பல இடத்திலிருந்தும் பக்த அடியார்கள் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தேர் உற்சவத்தை கண்டுகளிப்பதற்காக வருகை தந்திருக்கின்றார்கள். வாழ்க்கையிலே பல்வேறு தடைகள் ஏற்படுகின்றது. அந்த தடைகளை எல்லாம் உடைத்து வெற்றியை பெற்றுத்தரக்கூடியவராக விநாயகர் பெருமான் இருக்கின்றார். இந்த தடைகள் எல்லாம் ஏன் வருகின்றது என்றால், வாழ்க்கையிலே முற்பிறவியிலே நாங்கள் செய்த பாவங்கள் இப்பிறவியிலே நாங்கள் அடைய விரும்புகின்ற, எங்களுடைய உள்ளத்திலே எதையெல்லாம் நாங்கள் அடைய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோமோ அவற்றையெல்லாம் தடுக்கக்கூடிய ஆற்றல் அந்த கேது பகவானுக்கு இருக்கின்றது. அந்த தடை ஏன் வருகிறது என்றால், நாம் முற்பிறவியிலே செய்த பாவங்களுக்குரிய தண்டனையாகத்தான் அந்த தடை வருகிறது. எனவே அந்த தடையின் காரணமாக நாம் நினைக்கின்ற எதனையுமே வாழ்க்கையில் அடைய முடியாதிருக்கின்றது. அவ்வாறு அடைய முடியாதிருக்கின்ற நியாயமான விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒருவராகவே இங்கே விநாயகர் பெருமான் இருக்கின்றார். ஆம், இப்போது மெல்ல மெல்ல பக்த அடியார்கள் அந்த தேரினுடைய வடத்தை பிடித்து இழுத்து செல்கின்ற பொழுது அங்கே விநாயகர் பெருமான் இங்கே தேரின் பின்னாலே அரோகரா அரோகரா என்று கரகோஷம் எழுப்பியவாறு அங்கே சென்று கொண்டிருக்கிறார்கள். விநாயகர் பெருமானுக்குரிய பாடல்களை தேவாரங்களை எல்லாம் பாடிய வண்ணம் விநாயகர் பெருமானை வணங்கி செல்கின்ற அந்த காட்சிகளை நாங்கள் கண்டு கொண்டிருக்கின்றோம். மிகவும் அற்புதமான இந்த நிகழ்வு பெருமானுடைய திருவீதியிலே தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தொடர்ந்தும் இந்த
சமேத கூடிய மூத்த புதல்வன் அவர் இப்பொழுது இங்கே பிரசன்னமாகி இந்த பக்தாடியார்களுடைய படம் கடந்து உதவும் வகையிலே அவர்களுக்கு பக்தி தரப்பட்டு இங்கே அந்த பெருமானை வணங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு சந்தர்ப்பம் இந்த இடத்திலே நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. உண்மையிலே இங்கே நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த பெண்மணிகள், அதாவது தாய்க்குலம் இங்கே நிறையவே காணப்படுகின்றார்கள். ஏனென்று சொன்னால் தாய்க்குலம் தான், அதாவது சிவன் சக்தி, இந்த சக்தி இன்றே சிவமில்லை, சிவமின்றே சக்தி இல்லை என்று சொல்வார்கள். ஆனால் சக்திக்கு ஏதோ ஒரு வகையிலே அந்த காரணம், அதாவது அவர்களுடைய இயக்க
சரி, இதோடு நாங்கள் எங்களோட காணொலியை நிறைவு செய்யலான் இருக்கிறோம். பொதுவாக ஆலய நிகழ்வுகளில் பெரும்பான்மையானோர் கலந்து கொள்வாங்க. ஆனால் இங்கே நடக்கிற ஒரு சில விஷயங்களுக்கான அர்த்தங்கள் தெரியாம இருப்பாங்க. ஸோ இதை அறிந்து கொள்ளுங்கிறதுக்காக எங்களோட காணொலியில இன்றைக்கு நடந்த தேர் திருவிழா தொடர்பான ஒரு சில விஷயங்களுக்கான விளக்கங்களை கொடுத்திருந்தோம். நிச்சயமா எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.